அனைவருக்கும் வணக்கம். கோவை மாவட்டம் அன்னூர் அருகே கஞ்சப்பள்ளி பிரிவு பகுதியை சேர்ந்தவர் தான் லோகேந்திரன். இவருக்கு முப்பத்தி மூணு வயசாகுது. இவர் ஃபைனான்சியராக இருக்கார். அது மட்டும் இல்லை, இந்திய ஜனநாயக வாலிப சங்க ஒன்றிய செயலாளராகவும் இருக்கார். இவருடைய மனைவி தான் ஜாய் மெட்டில்டா. இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசாகுது. இவங்க அன்னூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டும் வராங்க. இந்த தம்பதிகளுக்கு ஆறு வயசில் ஒரு மகனும் இருக்கான். சின்ன வயசுலேயே லோகேந்திரனுடைய அம்மா அப்பா இறந்து போனதால் அவரை அவருடைய பாட்டியான மயிலாத்தா தான் வளர்த்துட்டு வந்தாங்க. தற்போது அந்த பாட்டிக்கு எண்பது வயசு ஆகுது. சின்ன வயசுலேயே தான் வ-, தன்னை வளர்த்த பாட்டியை தான் கூடவே வந்து லோகேந்திரன் வச்சுக்கிட்டாரு. இவங்க நாலு பேருமே ஒரே வீட்டில் வசித்து வராங்க. ஜாய் மெட்டில்டா வேலை செய்யக்கூடிய அந்த நிறுவனத்துடைய கிளைகள் வந்து கர்நாடகாவிலும் இருக்குது. அதில் ஒரு கிளை அலுவலகத்தில் தான் சிங்கப்பல்லாப்பூர் மாவட்டம் சிந்தாமணி தாலுகா மிண்டிபல் பகுதியை சேர்ந்த நாகேஷ் என்ற இருபத்தைந்து வயது நபர் மேலாளராக வேலை பார்த்துட்டு வராரு. அவருக்கு இன்னும் திருமணமும் ஆகலை. ஒரே ஒரே நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வரதால கடன் பெறுபவருடைய வீடுகளை ஆய்வு செய்யக்கூடிய பணி தொடர்பாக ஜாய் மெட்டில்டாவும் நாகேஷும் அடிக்கடி வீடியோ கால் மூலமாக பேசியது வழக்கமாக இருந்துச்சு. இப்படி ரெண்டு பேருமே அடிக்கடி வீடியோ காலில் பேசினதால இவங்களுக்குள்ள வந்து நெருக்கம் ஏற்பட்டு அதுவே நாளையுள்ள கள்ளக்காதலாக மாறியிருக்கு. நாகேஷ் ஜாயை வந்து நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறியும் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, நாகேஷ் கர்நாடகாவில் இருந்து தன்னுடைய நண்பரோட காரை எடுத்துக்கிட்டு அடிக்கடி அன்னூருக்கு வந்து ஜாய் மெட்டில்டாவை சந்தித்து அவருடன் உல்லாசமாக இருந்திருக்காரு. தன்னுடைய கணவன் வீட்டில் இல்லாத சமயத்திலும் பாட்டி வீட்டில் இல்லாத சமயங்களிலெல்லாம் ஜாய் மெட்டில்டா நாகேஷை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து அவருடன் தனிமையில் இருப்பதை வழக்கமாக வச்சிருந்திருக்காங்க. ஒரு நாள் அதே போல தான் வந்து ஜாய் வந்து தான் கணவனும் பாட்டியும் இல்லாததால நாகேஷை வீட்டுக்கு அழைத்து அவனுடன் தனிமையில் இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக பாட்டி வந்து வீட்டுக்கு வந்திருக்காங்க. மயிலாத்தா வந்து இவங்க ரெண்டு பேருமே நெருக்கமாக இருக்கிறத பார்த்துருக்காங்க. அந்த சமயத்தில் ஜாய் வந்து பாட்டிக்கிட்ட, நாங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, வேலை விஷயமாக தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவருடைய பாட்டியான ஜாய் மெட்டில்டா ஜா பாட்டி வந்து மாரியாத்தா வந்து ஜாயை வந்து கண்டிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு தவறான ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறதையும் தன்னுடைய பேரனான லோகேந்திரன்கிட்டையும் தெரிவிச்சிருக்காங்க. இதனால லோகேந்திரன் வந்து தன்னுடைய மனைவியை வந்தும் கண்டிச்சிருக்காரு. அப்போ லோகேந்திரன் கிட்ட ஜாய் வந்து, உங்கள் பாட்டி தான் வந்து எங்களை வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க, ஆனால் எங்களுக்குள்ள எந்த விதமான தவறும் இல்லை, நாங்கள் வேலை விஷயமா தான் பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தை வந்து சமாளிச்சிருக்காங்க. அந்த நாளில் இருந்து ஜாய் தன்னுடைய காதலன நாகேஷை, இனி என்னுடைய வீட்டுக்கெலாம் வராத, வேற மாதிரி பிரச்சனை ஆயிடுது, நம்ம இனி வெளியே எங்கேயாவது தங்கி தங்கி தனிமையில் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு வந்து நாகேஷ் வந்து ஜாயோடைய வீட்டுக்கு வராமல் அன்னூரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு லாட்ஜில் அறை எடுத்து அவர் தங்குவதும், அதுக்கப்புறம் ஜாய் வந்து அந்த லாட்ஜுக்கு சென்று அவருடன் உல்லாசமாக இருப்பதையும் வந்து வழக்கமாக வச்சுருக்காங்க.
சம்பவத்தன்று ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு ஏப்ரல் மாதத்துக்கிட்ட இதே மாதிரி ஜாய் மெட்டில்டா ஒரு நாள் வந்து தான் கணவன்கிட்ட, எனக்கு வந்து ஆஃபீஸில் ஒரு முக்கியமான ஒரு வேலை இருக்குது, ஒரு மீட்டிங் இருக்குது, அதனால் நான் வந்து சீக்கிரமாக போய் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எட்டு மணிக்கே வந்து வேலைக்கு கிளம்பியிருக்காங்க. அவங்க வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒம்பதரை மணிக்கு தான் வந்து வேலைக்கு போவாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து நான் எட்டு மணிக்கே நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பியிருக்காங்க. இவரோட இவரும் வந்து சரி ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குது போல் அப்படின்னு சொல்லிட்டு நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரே தன்னுடைய மகனை ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு வந்து அழைச்சிட்டு போயிருக்காரு. அப்போ ஸ்கூலுக்கு கிளம்புற சமயத்தில் அவருடைய மகன் வந்து அப்பா கிட்ட ச லோகேந்திரகிட்ட சொல்லியிருக்கான், அப்பா என்னுடைய ஹோம்ஒர்க் நோட்டு அம்மாவுடைய அம்மாவுடைய ஸ்கூட்டியில் தான் இருக்குப்பா அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த நோட்டு எனக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு, சரி மனைவி இப்போ எங்கே இருக்கான்னு தெரியலையே, மீட்டிங் சொன்னாலே ஒரு ஆஃபீஸில் இருக்காளா இல்லை வேறு எங்கேயாவது போயிருக்காளா, நம்மளே போய் வந்து அந்த நோட்டை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாய் மெட்டில்டாவுக்கு லோகேந்திரன் வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த டைமில் வந்து ஜாய் மெட்டில்டாவுடைய செல்ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப்னு வந்திருக்கு. உனக்கு உடனே இவருக்கு வந்து பதட்டம் ஆயிட்டு, ஏன்னா ஜாய் மெட்டில்டாவுக்கு திருமணத்துக்கு முன்னாடியே வந்து லோ பிபி இருந்திருக்கு, திருமணத்துக்கு அப்புறமும் அது கண்டினியூ ஆகிட்டே இருந்திருக்கு. ஒருவேளை நம்ம மனைவி எங்கேயோ போகிற வழியில் எங்கே எங்கேயோ மயங்கி விழுந்துட்டாலோ, அவளுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக தன்னுடைய பையனை கூட்டிகிட்டு ஸ்கூலில் விட்டுட்டு, நான் அம்மாவோட அம்மாவை எங்கேன்னு தெரியல, நான் அம்மாவை போய் பார்த்து உனக்கு நோட்டை வாங்கிட்டு வந்து திரும்ப வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மகனை ஸ்கூலில் விட்டுட்டு அவர் வந்து தன்னுடைய மனைவியை தேடி அவங்க ஆஃபீஸுக்கு போகிற பாதையிலே வந்து போய்கிட்டே இருந்திருக்காரு. அப்போது போகிற வழியில் அவங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவர்கிட்டலாம் போயிட்டு என் மனைவி எதுவும் வந்தாளா அப்படின்னு சொல்லி அங்கே அங்கேருந்த சில ஹாஸ்பிட்டலுக்கெலாம் போயிட்டு என் மனைவி எங்கே வந்தாங்களா அப்படின்னு சொல்லி விசாரிச்சிருக்காரு. அப்படி யாரும் இங்கே வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை தேடிக்கிட்டே அவர் வந்து ஆஃபீஸுக்கு போயிட்டுருக்கார். அந்த ஆஃபீஸை நோக்கி போயிட்டு இருக்கும்போது அந்த போ போகிற வழியில் ஒரு லாட்ஜில் இருந்து அவருடைய மனைவி வந்து வெளியே வரதா பார்க்குறாரு. இங்கே இடத்துல இந்த லாட்ஜில் என் பொண்ணு இவள் ஜாய்க்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே த அந்த மனைவியுடைய தகாத உறவு அறிந்த லோகேந்திரன் ஒருவேளை லா நாகேஷை வந்து லாட்ஜில் போய் சந்திச்சுட்டு காலையில் எட்டு மணிக்கே போய் இவனோட தனிமையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் எப்பவும் வழக்கமாக போகிற மாதிரி வேலைக்கு போகிறாளோ அப்படின்னு சொல்லி அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அவர் டக்குன்னு போயிட்டு அந்த லாட்ஜ் முன்னாடி போய் நிற்கிறாரு. தான் கணவனை பார்த்ததுமே ஜாய் மெட்டில்டா அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்கே நீ என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி லோகேந்திரன் கேட்டிருக்காரு. அப்போ ஜாய் வந்து இல்லை ஒரு ஆஃபீஸ் மீட்டிங்காக தான் நாங்கள் வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. லாட்ஜில் என்ன உனக்கு ஆஃபீஸ் மீட்டிங், நீ யார் லாட்ஜில் வந்து பார்க்க வந்த, எங்கே மீட்டிங் நடந்துச்சு, வா எனக்கு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு லோகேந்திரன் தன்னுடைய மனைவியான ஜாயை லாட்ஜுக்குள்ளே தி திரும்பவும் வந்து அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போகும்போது ஜாய் மெட்டில்டா வேறு வழியே இல்லாமல் அந்த அறைக்கு அந்த அறைக்கே வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த அறையில் வந்து நாகேஷை பார்க்குறாங்க. இதை பார்த்ததுமே அவருக்கு கடுமையான ஆத்திரமும் கோபமும் வந்துச்சு. அப்போவே தான் மனைவியும் கண்டித்து ஜ நாகேஷையும் கண்டித்து அவனுக்கு ரெண்டு அடியை போட்டு, இனிமேல் என் மனைவியோட நீ பேசுறது என் மனைவியை சந்திக்கிறதெல்லாம் வச்சுருந்தா உன்னை நான் உனக்கு உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி நாகேஷை வந்து மிரட்டிட்டு உடனடியாக என்ன பண்ணியிருக்காருன்னா லோகேந்திரன் இது குறித்து அவங்களுடைய நிறுவனத்துடைய உயர் அதிகாரிக்கு இந்த தகவலை வந்து தெரிவிக்கிறார். இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் வந்து லாட்ஜில் ரூம் எடுத்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இல்லீகலான உறவில் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து அந்த நிறுவனத்திடம் வந்து கம்ப்ளைண்ட்டாக பண்ணுறாரு. இதை கேட்டு அதிர்ச்சியான அந்த நிறுவனம் உடனடியாக ரெண்டு பேரையுமே வந்து பணி நீக்கம் செய்கிறாங்க. அதன் பிறகு வேலை போனதால் வேலை பண்ணதால் மறுபடியும் வந்து ஜாய் மெட்டில்டா வந்து வீட்டில் இருந்துட்டு அவங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து பார்த்துட்டு வராங்க. இப்படியே வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் மூணு மாதம் வந்து இப்படியே நடந்துக்கிட்டே இருக்குது. சரி, தன்னுடைய மனைவி வந்து திருந்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு அன்றாட வேலைகளை வந்து இவர் மறுபடியும் செய்ய ஆரம்பிக்கிறார். அப்போ தான் வந்து இவங்க இவர் இருக்கக்கூடிய இந்திய ஜனநாயக சங்கத்தை சங்க ஒன்றிய செயலாளர் இருக்கார்ல, இது தொடர்பான ஒரு மீட்டிங் வந்து மதுரையில் நடக்கிறதா இருந்திருக்கு. தான் மனைவி கிட்ட வந்து இந்த மாதிரி நான் மீட்டிங் மதுரைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்காரு. அந்த சமயத்தில் அவருடைய பாட்டியான அவருடைய பாட்டியும் வந்து ஏதோ ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து வீட்டை விட்டு வேலை எங்கேயோ ஒரு வேலைக்காக வந்து போகிறாங்க. அப்போது பாட்டியும் இல்லை, வீட்டில் கணவனும் இல்லை, நம்ம மட்டும் தான் தனிமையில் இருக்கோம், பையனும் ஸ்கூலுக்கு போயிட்டான். அப்போ இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக இது குறித்து தன்னுடைய காதலனை நாகேஷுக்கு சொல்கிறாங்க. அவரும் உடனடியாக அந்த நண்பருடைய காரை எடுத்துக்கிட்டு அன்னூருக்கு இவங்களை பார்க்குறதுக்காக, ஜாய் மெட்டில்டாவை பார்க்குறதுக்காக வராங்க. வீட்டில் அவர் ரெண்டு பேருமே வந்து தனிமையில் இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் வெளியே போன பாட்டி திடீரென வீட்டுக்குள்ளே வர வீட்டுக்குள்ளே ஜாய் மெட்டில்டாவும் நாகேஷும் இருக்கிறதை பார்த்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்க நீ திருந்திட்டேன்னு நான் நினச்சேன், நீ திரும்ப உன்னுடைய கள்ளக்காதலை நீ தொடர்றியா அப்படின்னு சொல்லிட்டு மயிலாத்தாள் வந்து தன்னுடைய தன்னுடைய பே இது ஜாய் மெட்டில்டாவோட வந்து சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்தில் நீ நீ திருந்திட்டேன்னு நினச்சி என் பேரன் இருக்கான், இந்த விஷயத்தை நான் அவங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லோகேந்திரனுக்கு ஃபோன் பண்ண முயற்சி செய்கிறாங்க. அப்போ இந்த விஷயத்தை வந்து பாட்டி சொல்லிடுவாங்களோ அப்படின்னு பயந்து போய் ஜாய் மெட்டில்டாவும் அவருடைய காதலன நாகேஷும் சேர்ந்து தலையணையால் மயிலாத்தாவுடைய முகத்தை அழுத்தி அவங்கள மூச்சு முட்டை வச்சு அவங்கள சாகடிச்சிட்றாங்க. அதன் பிறகு ஜாய் மெட்டில்டா வந்து மதுரைக்கு போன தன்னுடைய கணவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பாட்டி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான தகவல் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கதறி அழுதுகிட்டு ஜ லோகேந்திரனும் வராரு. அதுக்கப்புறம் எல்லா உறவினர்களும் சேர்ந்து அவங்களுக்கு இறுதி சடங்கையும் நல்லபடியாக செஞ்சு வச்சிட்றாங்க. அப்போ இந்த மாதிரி ஜாய் மெட்டில்டா தான் வந்து பாட்டியை கொன்னாங்க அப்படிங்கிற தகவல் வந்து லோகேந்திரனுக்கு தெரியல. அதன் பிறகு தன்னுடைய மனைவியோட வந்து அவர் ரெகுலரான வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டு வராரு. ஆனாலும் வந்து அதுக்கு அதுக்கப்புறமா வந்து அடிக்கடி வெளியே போயிட்டு இருந்த லோகேந்திரன் பாட்டி வந்து வீட்டில் இருக்காங்க, தன்னுடைய மனைவிக்கு அவங்க பாதுகாப்பாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சி தான் லோகேந்திரன் வந்து வெளி வேலைக்கு அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தார். ஆனால் பாட்டி இறந்த பிறகு அவர் வெளியே அதிகமாக செல்றதே இல்லாமல் தான் மனைவியும் குழந்தையும் நல்லபடியாக வந்து கவனிச்சுட்டே வந்திருக்காரு. ஆனால் இது ஜாய் மெட்டில்டாவுக்கு பிடிக்கவில்லை. கணவன் எங்கேயாவது வெளியே போவார், அடிக்கடி வெளியூருக்கு போவார், அந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம், இனி நம்மளுடைய கள்ளக்காதல் விஷயத்தில் பாட்டி உயிரோடு இல்லாதால என் கணவனுக்கு தெரியாது, நம்ம சந்தோஷமாக சந்தோஷமாக உல்லாசம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து லோகேந்திரனுடைய நடவடிக்கையே டோட்டலாகவே மாறி இருக்கு. அவர் வந்து முன்பியை விட இப்போ மனைவி மேலேயும் குழந்தை மேலேயும் ரொம்ப அக்கறை எடுத்து கவனிக்கிறது அவங்களுக்கு தகாத உறவுக்கு இடையூறாக இருந்திருக்கு. இதனால் லோகேந்திரன் கிட்ட சரியாக ஃபோனில் கூட பேச முடியாமலும் இருந்திருக்கு. இதனால் வெறுத்து போன ஜாய் மெட்டில்டா லோகேந்திரன்கிட்ட பேசி, நம்முடைய தகாத உறவுக்கு இடையூறாகக்கூடிய என்னுடைய கணவனையும் நம்ம கொலை செஞ்சிடலாம், பாட்டியை வந்து எப்படி நம்ம கொலை பண்ணோமோ அதே மாதிரி என்னுடைய கணவனையும் கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டிருக்காங்க. அதுக்காக ச ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு இரவு ரெண்டு மணி அளவில் கணவன் வந்து தூங்கிய பிறகு பின்வாசல் வழியாக நாகேந்திரனை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒரு ரெண்டு மணிக்கு நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்த லோகேந்திரனுடைய முகத்தில் யாரோ வந்து தலானியை வச்சு அழுத்துற மாதிரி அவருக்கு வந்து ஒரு ஃபீல் வந்திருக்கு. அவரும் கத்துறாரு, சத்தம் வெளியே கேட்கவே இல்லை. அந்த நபர் வந்து நாகேஷ் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து முகத்தை வச்சு அழுத்திட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த நபரை தள்ளி விட்டுறாரு. அதாவது லோகேந்திரன் வந்து நாகேஷை வந்து தள்ளி விட்டுறாரு. உடனே நாகேஷ் வந்து ஹாலுக்கு ஓடி வராரு. அவரை துரத்துக்கிட்டே வந்து லோகேந்திரன் ஓடி வராரு. வந்து பார்க்கும்போது ஹாலில் யாருமே இல்லை. அவர் சுற்றி சுற்றி ஹாலில் தேடிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து பின்னாடி வந்து லோகேந்திரனை வந்து இறுக்கமாக பிடிக்கிறாங்க. பிடிச்சு கீழே தள்ளுறாங்க. கீழே தள்ளிட்டு அவருடைய அவர் முகத்தை திருப்பாத வ வகையில் நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிட்டு போர்வை போர்வை அப்படின்னு சொல்லி கத்துறாரு. உடனே அவருக்கு போர்வையும் கிடைக்குது. போர்வை வந்ததுமே வந்து அவருடைய முகத்தை போர்வையால் மூடிட்டு அதன் பிறகு ஒரு தலையணையால் வைத்து திரும்பவும் அவருடைய முகத்தை வந்து அமுக்குறாங்க. அந்த சமயத்தில் அவருடைய காலை வந்து யாரோ வந்து பிடிக்கிறாங்க. அப்போது அந்த டைமில் அணுகும்போது லோகேந்திரன் வந்து அந்த நபரோட எதிர்த்து போராடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து அந்த நபரோட கையை வந்து லோகேந்திரன் கடிச்சிடுறாரு. கடிச்சதுமே அவர் வலியால் துடிக்கிறாரு. அந்த ச அந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு லோகேந்திரன் கத்துறாரு. அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய மகனும் வர மகனும் வந்து அறையிலிருந்து வெளியே வர, இன்னொரு புறம் வந்து இவருடைய சத்தத்தை கேட்டு எதிர் வீட்டில் உள்ளவங்களும் லைட்டை போட்டுட்டு என்ன சத்தம் ஏது சத்தம் அப்படின்னு சொல்லி அவங்களும் குரல் கொடுக்குறாங்க. உடனே சுதாரித்து கொண்ட ஜாய் மெட்டில்டா வந்து கடகடன்னு ரூமுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. அதாவது தான் தூங்குற மாதிரி வந்து ஆக்டிங் போட்டுறாங்க. தான் மகன் வந்து ஜாய் மெட்டில்டா வந்து கவனிக்கலை. அதே சமயத்தில் நாகேந்திரனை வந்து லோகேந்திரனை தள்ளி விட்டுட்டு அவரும் வந்த வழியை வந்து எகிரி குதித்து காரை எடுத்துகிட்டு ஓடிடுறாரு. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி தன்னை கொலை செய்ய முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸாருக்கு வந்து லோகேந்திரன் வந்து தகவல் கொடுக்குறாரு. தகவல் கொடுத்ததுமே வந்து தன்னுடைய மனை அவர் அதுக்கப்புறமா ரூமுக்குள்ளே போய் தேடும்போது தான் தன்னுடைய மனைவி இந்த விஷயத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு போலீஸார்கிட்ட இந்த விஷயத்தையும் சொல்கிறாரு. என்னை வந்து ரெண்டு பேர் வந்து கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. ஒருத்தர் வந்து என்னுடைய முகத்தை அழுத்தும் போது ஒருத்தங்க வந்து என் காலை பிடிச்சாங்க. என்னை முகத்தை அழுத்துற நபர் வந்து சுவரேது குதிச்சு ஓடி போயிட்டான். என் காலை பிடிச்ச நபர் வீட்டுக்குள்ளே தான் வந்தாங்க. அதனால் வீட்டுக்குள்ளே நான் சோதனை செய்யும்போது என்னுடைய மனைவியை தவிர வேறு யாருமே இல்லை. அதனால் என் மனைவி மீது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, என் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் என் பாட்டியை கூட கொன்றிருப்பாங்களோன்னு எனக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார்கிட்ட தகவல் தெரிவிக்கிறாங்க. உடனே போலீஸாரும் வந்து ஜாய் மெட்டில்டாவை அழைச்சிட்டு போய் அவங்க பாண்டியில் வந்து விசாரணை செய்கிறாங்க. ஆரம்பத்தில் வந்து ஜாய் மெட்டில்டா வந்து அதை மறுக்கிறாங்க. ஆனால் அந்த டைமில் ஜாய் மெட்டில்டாவுடைய ஃபோனை எடுத்து போலீஸார் ஆய்வு செய்யும் போது ரெண்டு மணிக்கு சரியாக ரெண்டு மணிக்கு அவங்க வந்து ஜாய் மெட்டில்டா வந்து நாகேஷுக்கு ஃபோன் பண்ணுறது, அவர் வீட்டுக்கு வந்தது, எல்லா விஷயமும் அதில் பதிவாகி இருந்திருக்கு. இதனால் வசமாக வந்து ஜாய் மெட்டில்டா போலீஸாரிடம் வசமாக சிக்கிறாங்க. அதன் பிறகு அவங்களால அந்த விஷயத்திலிருந்து தப்பிக்க முடியல. அதன் பிறகு அவங்களே வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. தாங்க தான் சேர்ந்து தான் பாட்டியை கொன்னோம் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஓடி போன நாகேந்திரன் வந்து போலீஸார் வலைவீசி தேடி அவரையும் கைது பண்ணிடுறாங்க. அவரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரிக்கும் போது எங்களுக்குள்ளே தகாத உறவு இருந்துச்சு, நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய பாட்டியை நாங்கள் வந்து கொலை செஞ்சுட்டோம். அதுக்கப்புறம் அவர் அடிக்கடி வந்து வெளியே போவார், வீட்டில் ஜாய் மெட்டில்டா வந்து தனியாக இருப்பான், நான் அவரோட உல்லாசமாக இருக்க நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வெளியே போகிறத வந்து அவாய்ட் பண்ணிடுறாரு, எப்போ பார்த்தாலும் வீட்டிலே தான் இருக்கிறாரு. அதனால் எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் அவருடைய பாட்டியை நாங்கள் கொலை செஞ்ச மாதிரியே ஜாய் மெட்டில்டாவுடைய கணவனான லோகேந்திரனையும் கொலை செய்ய நான் முடிவு பண்ணேன். சம்பவத்தன்று ஜாய் மெட்டில்டா ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. ஆனால் எங்களுடைய திட்டம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நாங்கள் மாட்டிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய காதலனான நாகேஷ் வந்து போலீசாரிடம் வாக்குமூலமாக எடுத்திருக்காரு. இதே இந்த அடிப்படையில் வந்து போலீசார் தற்போது ஜாய் மெட்டில்டாவையும் அவருடைய காதலான நாகேஷையும் கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.